வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல மடங்கு விலையேற்றத்தோடு விற்பனை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரெண்டு ரூபாய் நாணயங்களை பற்றி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்பான தகவல்கள் பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த நாணயங்கள் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்கள் வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ரெண்டாயிரத்தி ஏழில் முதல் முறை அறிமுகப்படுத்தப்படுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் ஒரு பொதுவான வகையை சேர்ந்த நாணயங்களுங்க. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா டெஃபினட்டிவ் டைப் காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி எட்டு கிராமுங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பெஸ்ட் சிம்பிள் இருக்கக்கூடிய நாணயங்கள் தாங்க இதற்கு முன்னாடி மாடல் ரெண்டு ரூபாயில். இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களை வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி காயின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த புதிய ருபி சிம்பிள் இருக்கக்கூடிய நாணயங்களாக இதற்கு அடுத்த மாடல். இதை வந்து பார்த்திங்கன்னா நியூ ருபி சிம்பிள் காயின்ஸ்னு வந்து சொல்லுவோம். அப்போ இந்த நாணயங்களை என்ன மாதிரி பேரில் வந்து அழைப்போம்னு கேட்டிங்கன்னா முத்ரா காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய நபர்கள் ரெண்டு ரூபாய்ங்கிறனால இந்த ரெண்டுங்கிற மாதிரி கை காட்டுற வந்து நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் ஒரு முக்கிய காரணங்கள் கிடையாதுங்க. இதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகையான காரணங்கள் இருக்குங்க. இந்தியாவுடைய பண்டைய கலைகளான தியான கலைகளையோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடன கலைகள்லையோ நிறையா வகையான முத்திரைகள் வந்து பயன்படுத்துகிறவங்க. இப்படிப்பட்ட முத்திரைகளை வந்து மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட கலை மற்றும் கலாச்சாரங்களை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒரு சாதாரண நாணயமாக இதை பார்த்துட்டு கடந்து போகாமல் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்திய வரலாறுகள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் வந்து நம்ம Indian Hobby Tamil சேனல் தாங்க. இந்த நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா முத்ரா காயின்ஸ்னு வந்து சொல்லிட்டு இந்த நாணயங்களை ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸை வந்து வெளியிட்டாங்க. இந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பைசா, ஒரு ரூபாய் மற்றும் ரெண்டு ரூபாய் நாணயங்களானது இடம் பிடித்திருக்காங்க. மூன்றுலையுமே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வகையான முத்திரைகள் வந்து பயன்படுத்தியிருக்கோம் பாருங்கள். இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தா வைர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா புள்ளி குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா வைர குறியீடு இருக்குது. இது எதை குறிக்குன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது பிளெயின் எழுதால வடிவமைக்கப்பட்டிருக்கு. படுக்கவசமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள். நாணயத்தின் பின்பக்கமான அந்த ரெண்டுங்கிற டினாமினேஷன் பக்கம் சேமாக தாங்க இருக்குது. ஆனால் நாணயத்தின் முன்பக்கத்தில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாங்கிறது வளைந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாணயத்தில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க அந்த கோடு பக்கத்தில். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வளைந்து அந்த முனைகளுக்கு பக்கத்தில் வந்து இருக்குது.
ஹிந்தி மற்றும் இங்கிலீஷில் இந்தியாங்கிறது இப்படி இருக்குது. அது போக கீழேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிராஸாக வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இது எதை குறிக்கிறதுனா, இந்த வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களானது ஒரு மியூல் வகை நாணயங்களுங்க. அது என்னப்பா மியூல்னு கேட்டிங்கன்னா, அதாவது நாணயங்களின் முன்பக்கம் ஒரு நாணயத்தின் சாயலாவோ நாணயத்தின் பின்பக்கம் வேறொரு நாணயத்தின் சாயலாவோ வந்து அத்தெடுத்துருவாங்க. இப்போ இந்த ரெண்டு நாணயங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கம் சேமாக இருக்குது, ஆனால் முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேறுபடுது. அப்போ இந்த மியூல் நாணயங்களோட முன்பக்கம் எந்த நாணயங்களை சாயலாக வந்து அத்தடிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்த பத்து ரூபாய் நாணயங்களோட சாயலில் வந்து அத்தடிக்கப்பட்டிருக்குங்க. நான் ரெண்டையும் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். அதே போல் வந்து வளைவாக தாங்க இருக்குது. சரி, அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நொய்டா மின்ட்டில் வந்து உங்களால் பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி மியூல் நாணயங்களை நொய்டா மின்ட்டில் நார்மல் நாணயங்களும் வரும், இதே போல் மியூல் நாணயங்களும் வரும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நொய்டா மின்ட் நாணயங்களை இந்த மாதிரி மியூல் நாணயங்கள் இருக்காங்கிறத பாருங்கள். அப்படி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை செய்ய முடியுங்க. ஏன்னா நிறைய நபர்கள் இப்படி விற்பனை செஞ்சுருக்காங்க. பாம்பேக்ஸுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் ஆயிரத்தி எண்ணூறுரூவாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு விற்பனை ஆயிருக்குங்க. அதற்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன். தெளிவான முறையில் டிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டாங்க. இப்படி நிறையா வகையான மியூல் நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிட்டு தாங்க இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களை சரியான மு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வந்து விற்பனை செய்யும் போதெல்லாம் உங்களாலேயும் வந்து பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியுங்க. பொதுவாக இது போன்ற நாணயங்கள் அந்த Bombay auction, classical numismatic gallery, Toliwala ஆக்ஷனுங்கிற மாதிரி பெரிய ஏல நிறுவனம் மூலம் உங்களால் விற்பனை செய்ய முடியுங்க. குறிப்பாக அந்த மாதிரி மியூலு, ஓஎம்எஸ், எர நாணயங்கள்லாம் இந்த மாதிரி தளங்களில் வந்து பா வெரி பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து விற்பனை செய்யப்படுதுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட மூணு ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமை பின்தொடரா கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.